Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். தக்காளி குருமாங்க. வீட்டில் எந்த காய்கறியுமே இல்லை, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே. வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். தக்காளி குருமா செய்ய நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 6 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், நைஸாக கட் பண்ணி. கொத்தமல்லி இலைகள் தேவையான அளவு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை 1, பட்டை இந்த சைஸில் 1 எடுத்துக்கோங்க, 2 கிராம்பு, ஒரு கல்பாசிங்க. அன்னாசிப்பூ இருந்தால் அன்னாசிப்பூ ஆட் பண்ணிக்கிங்க, என்கிட்ட இல்லை நான் சேர்க்கலை. 6 பல் பூண்டு இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க. துருவிய தேங்காய் வந்து 1/2 கப் எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன், ஒரு அரை இஞ்சி அளவுக்கு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு சின்ன துண்டில் பட்டை 2, 2 கிராம்பு, ஏலக்காய் 2, 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலைங்க, உடச்ச கடலை. வாங்க இப்போ நம்ம முதல்ல குருமா செய்கிறதுக்கு ஒரு விழுது அரைக்கணும். அந்த விழுது அரைக்க என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை, ஜீரகம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கசகசா. கசகசாவுக்கு பதிலாக நீங்கள் 6 முந்திரி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகாவை உடச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக ஆகணும்னு தேவையில்ல, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே ஓகே தாங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுது வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க நம்ம தக்காளி குருமா வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடான பிறகு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, கிராம்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு சின்னதாக அன்னாசிப்பூ ஆட் பண்ணிக்கிங்க. என்கிட்ட அன்னாசிப்பூ இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு 6 பல் பூண்டை வந்து இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பூண்டு வந்து நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. பூண்டு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரு வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் போல் யூஸ் பண்ணிக்கிங்க. நைஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வரையும் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க தக்காளி, அது கூட மஞ்சத்தூள், சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தா தக்காளி சீக்கிரம் வதங்கி வருங்க. அதனால தான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க.
தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வரணும். அதுக்காக மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு தக்காளியை வதங்க விடலாங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தக்காளி பாருங்கள், நல்லா நைஸாக வதங்கி தக்காளியிலேருந்து வாட்டரெல்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஜீரகத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையில்லை, அதனால் நான் ஆட் பண்ணலைங்க. அது போட்டாலும் அதோடய ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். இப்போ வதங்கின பிறகு 1 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா கொதி வந்து கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாங்க. கரெக்டாக 10 நிமிஷம் வேகணும். இப்போ கரெக்டாக வெந்துருச்சு பாருங்கள். வெந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்ம ஊற்றின தண்ணியும் பாதியாக குறைஞ்சி நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், பொட்டுக்கடலை அந்த விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் ஆட் பண்ணிங்களாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குருமா வந்து திக்காக ஆரம்பிக்கும். அது கூட தண்ணி ஒரு 1/2 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கொதிச்சுதுன்னா கொதித்து வெளியில் வரும். அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரமே வச்சுக்கிங்க. இப்போ இதில் நான் இன்னொரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்லா நம்ம ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். கொதிக்க விட்டால் ரொம்ப திக்காயிடும். அதனால் தண்ணி ஊற்றின பிறகு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால, தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு தனியாக வந்திருக்கு பாருங்கள். குருமாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனோன்னா நமக்கு சூப்பரான சுவையான ரொம்ப சிம்பிளான தக்காளி குருமா வந்து தயாராகிடுச்சிங்க. பார்க்க தான் சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த குருமா தாங்க செய்வீங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை, கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை தக்காளி குருமா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.